பாட வராங்க செயின்ட் ஆண்டனி பப்ளிக் ஸ்கூல் விஎம் சத்ரம்

ஓகே என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டலாமா அக்கா அவங்களோட இட் சொல்லுங்க ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிங்க ஆக்சுவலாக இந்த குரூப் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் எப்படி ஃபீல் பண்ணுறேன்னா குட்டீஸ்லருந்து பெரிய பிள்ளைங்க வரைக்கும் இருக்கிறீங்க அது ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணி அதில் ஒரு ஹார்மனி வர்றதுக்கு யூ ட்ரைடு அண்ட் அச்சீவ்டு ஒரு ஹார்மனி இருந்துச்சு அதுக்கு ரொம்ப கஷ்டம் சின்ன பிள்ளைங்க வாய்ஸ் மெச்சோர்டு வாய்ஸ் சேர்த்து நம்ம ப்ராக்டிஸ் கொடுத்து கொண்டு வர்றது பட் ஐ அப்ரிஷியேட் தட் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாங் ஃபஸ்ட் சாங் பாடினிங்கள்ல அது வந்து ஒரு ஹாஃப் நோட் கொஞ்சம் இறைக்க லோவாக பாடியிருந்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அண்டு மெட்லி எடுத்திருக்கீங்க குரூப் ஆஃப் சாங்ஸ் பாடினீங்க யூ புட் இன் லாட் ஆஃப் எஃபர்ட் ஸோ அதை அப்ரிஷியேட் தட் ஏன்னா அண்டு எஸ்பெஷலி ஐ அப்ரிஷியேட் த கீபோர்ட் பிளேயர் எல்லா டக் டக் டக்குன்ட்டு டெம்போ எல்லாத்தையும் மாற்றி அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த ஒவ்வொரு சாங் ஒரு சாங் வந்து அடுத்த சாங் ஜம்ப் ஆகுறிங்களா அதில் ஒரு கொஹரன்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அது ஏதோ ஒன்று கண்டினியூட்டி இருக்கணும் அந்த அப்படி இருந்துச்சுன்னா இன்னும் நமக்கு கேட்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் ஆன் த ஹோல் யூ பிட் லாட்ஸ் ஆஃப் எஃபர்ட் அண்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க குட்டீஸ் பாடுறதுலாம் பார்க்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கு வி என்ஜாய் த சாங் தேங்க்யூ அண்ட் அவங்களுடைய கமெண்ட்ஸ் சூப்பர் அமேசிங் ஆமாம் அதில் குறிப்பாக தம்பி உங்கள் பேர் என்னமோ த பர்சன் ஹூ ஸ்டாண்டிங் இன் தி ஆமாம் பெட்ரோ எக்ஸலெண்ட் நீங்கள் என்ன யூனிசன் பண்ணீங்களா டெனர் பண்ணீங்க சில இதில் என்ன பண்ணீங்க மேம் ஆல்டோ பண்ணீங்களா ரொம்ப அருமையாக இருந்துச்சு பாடுங்களேன் நீங்கள் பிகினிங்கில் கொடுத்தீங்க போகிறீங்களேன் அதை பாடுங்க பார்ப்போம் வித்வுட் மியூசிக் சூப்பர் சூப்பர் ரொம்ப அருமையாக இருந்துச்சு ஓவரால் சிங்கிங் இஸ் குட் இன்னொன்று அந்த பார்ட்ஸு குரூப் சிங்கிங்னாலே பார்ட்ஸ் பிளேஸ் அ ப்ரடாமினன்ட் ரோல் ஆமாம் அதை இன்னும் கொஞ்சம் நீங்கள் இம்ப்ரவைஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் ஒருத்தர் இன்னும் பேஸ் கொடுக்கலாம்னால ஒரு வந்திங்கன்னா இன்னும் உங்களுக்கு சாங்குடைய மெருகேற்றம் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் ஓவரால் ஐ அப்ரிஷியேட் தி குயர் மாஸ்டர் உங்களுக்கு சிங்கிங் லீட் பண்ணாங்கள்ல அவங்களும் ரொம்ப அருமையாக அவங்கள கைட் பண்ணியிருக்கிறாங்க ஆமாம் ஓவரால் குட் பெர்ஃபார்மென்ஸ் கேபி தி தேங்க்யூ தேங்க்யூ அவங்க இப்ப நீங்க நிக்கிறீங்கல்ல அந்த செட்டப் வந்து எப்படி இருக்குது ரொம்ப அழகா இருக்குது அப்படிதானே சூப்பரா இருக்கு அப்படிதானே அதுவும் ப்ளூ நீங்க எல்லாருமே ப்ளூல வந்திருக்கீங்க அப்படிதானே ஓகே இந்த செட்டப்ல இருந்து ஒரு குட்டி டாஸ்க் நம்ம பண்ண போறோம் சரியா அதை நீங்க பண்ணி வின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வந்து செல்ஃபி எடுத்துக்கலாம் ஓகே அதாவது இந்த சீசன்ல தான் எல்லாருக்குமே செல்ஃபி எடுக்க சான்ஸ் கொடுக்கும் மற்றபடி எல்லா சீசன்லுமே போட்டோஸ் வந்து ப்ரோஹிபிட்டட் டாஸ்க் பண்ணிடலாமா ஓகே லீடர் இல்லை அங்கே நில்லுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை மைக்கு கிட்ட மட்டும் நினைக்கோங்க ஓகே உங்களோட நேம் ஜெனி ஜெனி ஓகே எந்த உங்களோட ஸ்கூல் எந்த ஊரில் இருக்கு திருநெல்வேலி ஓகே உங்கள் ஸ்கூல் உங்கள் ஸ்கூல் நேம் செயின்ட் ஆண்டனஸ் பப்ளிக் ஸ்கூல் ஓகே உங்கள் ஸ்கூல்லேருந்தே உங்களுக்கு ஒரு டாஸ்க் தரேன் ஓகே உங்களோட ஸ்கூல் மோட்டோ சாங் பாடலாமா குரூப்பாக சேர்ந்து ஓகே ஓகே நல்லா டீம்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பாடிடலாம் You okay. are excellent in existence. Admiration in all we do. Great chances to all creation. Hard work to love for us. All together for next and future. We are anchored in excellence, ever for excellence. Steadfastness toward excellence. Unleash the complications and oh to variation Striving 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 towards We We are are ரொம்ப அழகா பாடிட்டீங்க எனக்கு இன்னொரு நியூஸ் எனக்கு கிடைச்சது அதை பாடினது எழுதி பாடினது நீங்கள் தானே சூப்பர் லீடர் ரொம்ப சூப்பராக ஓகே உங்களுக்கான டாஸ்க நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க செல்ஃபி எடுத்துடலாமா ஓகே உங்க டீம்ல இருந்து ஒருத்தவங்க நம்மளோட ஜட்ஜஸ் கிட்ட போய் உங்களுக்கான மொமெண்டோ வாங்கிட்டு வரணும் உங்களுக்கான கிப்ட் நம்மளுடைய சார்பாக உங்களுக்கு கிஃப்ட்ஸ் இருக்கு ஹாப்பியா கிஃப்ட்ஸ் வாங்கிடலாமா இந்த பர்சுகளை வழங்குவதற்கு தாத்தாவை நாங்கள் மேலே கலக்கிறோம்